இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஓமன் நாட்டுக்கு ஒரு 2 கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்பெனியில் என்னென்ன வேகன்சி இருக்குது, அதை இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா வருகிற 19ஆம் தேதி நம்ம சென்னையில் நடக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில், அந்த கம்பெனி என்னென்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் சொல்கிறேன். அது போக வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு, ஸோ இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து ஒரு 18 வேகன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம். அந்த டிரைவர், ப்ளம்பர் இந்த மாதிரி கேட்டகரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து வேக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை பற்றின வீடியோ தான் இது. யாராச்சும் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஐடியா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி போகிற வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் நாளைக்கு வரக்கூடிய வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நம்மளை வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணிவிடுவாங்க. அப்படியே வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேக்கன் வந்து பார்த்திங்கன்னா சில்லர் டெக்னீஷியன், ரெண்டாவது பிஎம்எஸ் டெக்னீஷியன், மூணாவது ஹெச்விஏசி டெக்னீஷியன், நாலாவது ஏசி டெக்னீஷியன், அஞ்சாவது மெக்கானிக்கல் டெக்னீஷியன், ஆறாவது எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், ஏழாவது எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், எட்டாவது kitchen and laundry technician. So இந்த 8 வேகன்சி வந்து ஓமன் நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சிக்கு ஐடிஐ முடித்தவங்க, அது போக வந்து டிப்ளமா முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேக்ட்ரி சைட்லேருந்து நீங்கள் வந்து 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்கமடேஷன் ஃப்ரீயாக கிடச்சிரும், ஃபுட்டு வந்து அலவன்ஸாக கொடுத்துருவாங்க. ஸோ மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி வரும்போது ஃபுட்டு அலவன்ஸ் தனியாக வந்துடும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அக்கமடேஷன் எங்கே இருக்குதோ அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து கம்பெனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகிற 19 நவம்பர் 19 வருகிற செவ்வாய்க்கிழமை சென்னையில் இன்டர்வியூ நடக்குது. நீங்கள் இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிறணும் அப்படின்னா அந்த கன்சல்டிங் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். ஸோ அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட கால் பண்ணி உங்களுடைய ரெஸ்யூம்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு உங்களை இன்டர்வியூ வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு ஓமன் நாட்டுக்கு அடுத்து ஒரு கம்பெனி வேகன்சி இருக்குது. ஸோ அது என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். HV electrician, pump mechanic and mason, carpenter, painter. So இந்த 5 வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கம்பெனிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேக்கண்ட்டுக்கான இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி அன்னைக்கு சேம் அதே கன்சல்டிங்கில் தான் நடக்குது. இந்த ஓமன் நாட்டுக்கான 2 வேகன்சியும் ஒரே கன்சல்டிங்கில் ஒரே டேட்டில் தான் நடக்குது. ஸோ இந்த வேக்கண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து 5 வேக்கண்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுபோக சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு ஃப்ரீயாக கிடச்சிரும், ரூமு ஃப்ரீயாக கிடச்சிரும், டிரான்ஸ்போர்ட்டு ஃப்ரீயாக கிடச்சிரும். அதுபோக மெடிக்கல் அண்டு இன்சூரன்ஸ் இது வந்து கம்பெனியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா இந்த 5 வேக்கண்ட்லாம் உங்களுக்கு எந்த வேகன்சி உங்களுக்கு சூட் ஆகுதோ ஸோ அவங்க வந்து தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து வாங்க ஒரு பிக் வேக்கன்ட் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மிகப்பெரிய இஸ்ரேல் நாட்டில் மிகப்பெரிய கம்பெனிக்கு வந்து ஆளை எடுக்கிறாங்க. ஸோ அதற்கான வேக்கண்ட் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேகன்சி என்னென்னு பார்த்துடலாம்.
Scaffolder second vacancy all welder. So ஸ்கேப் ஹோல்டரை பொறுத்த வரைக்கும் 50 வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியோட கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து நான் உங்களுக்கு சொல்லலை, சேலரி வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Salary plus food plus over time கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி வேகன்சி, அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி ஸ்கேப் ஃபோல்டர் 50 வேகன்சி இருக்குது. செகண்ட் வேகன்சி ஆல் வெல்டர் 55 வேக்கன்ட் இருக்குது. மூணாவது எலக்ட்ரீஷியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 35 பேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலாவது வேகன்சி சூப்பர்வைசர். சூப்பர்வைசருக்கு வந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 12 பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோர் கீப்பரை பொறுத்த வரைக்கும் 30 வேகன்சி இருக்குது. அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும். ஏழாவது வேகன்சி பைப் ஃபிட்டர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 35 பேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது ப்ளம்பர். ஸோ ப்ளம்பரை பொறுத்த வரைக்கும் 35 பேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது செக்யூரிட்டி கார்டு. செக்யூரிட்டி கார்டை பொறுத்த வரைக்கும் 20 வேகன்சி இருக்குதுக்கு. அது ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 5.6 ஹைட்டு இருக்கணும். 10வது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா வால் பெயிண்டர். வால் பெயிண்டர் பார்த்தீங்கன்னா 35 வேகன் கொடுத்துருக்காங்க. அடுத்து 11வது வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா லைட் டிரைவர். ஸோ லைட் டிரைவரை பொறுத்த வரைக்கும் 30 பேருக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் அவங்களும் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 12வது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டிரைவர். ஹெவி டிரைவரை பொறுத்த வரைக்கும் 25 பேர் வேணும். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷமாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 13வது வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா டக்மேனுக்கு வந்து 25 வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 14வது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஸோ ஹெல்ப்பர் வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா 100 வேக்கண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஹெல்ப்பருக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். 15வது வேக்கண்ட் மேசன் கேட்டிருக்காங்க. அது 35 வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. 16 ரிக்கர் கேட்டிருக்காங்க, 36 வேக்கண்ட் இருக்குது. 17வது கார்பெண்டர் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா 45 வேக்கண்ட் இருக்குது. 18வது வந்து பர்னிச்சர் கார்பெண்டர் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 40 வேக்கண்ட் இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபுட்டு, அக்காமடேஷன், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இது எல்லாமே வந்து கம்பெனியே கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேம் இதே தான். ECR passport, ECNR passport ரெண்டு வச்சுருக்கவங்களுமே ரெண்டு பேரும் ECR passport இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம், ECNR passport இருக்கவங்களும் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய சிவியை வந்து சென்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. ஸோ சிவியை செலெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இன்டர்வியூ இல்லை என்ன ப்ராசஸ்ங்கிறத வந்து நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக வந்து பார்த்திங்கன்னா குவைத் நாட்டுக்கு கல்ஃப் ரிட்டர்ன் டிரைவர், அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ண டிரைவர் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா குவைத்துக்கு வர நினச்சிங்க அப்படின்னா ஸோ நம்மளை தொடர்பு கொள்ளலாம், அதற்கான விசா கிடைக்கும். அதுபோக வந்து குவைத் ரிட்டர்ன் டிரைவர் அதுக்கான விசாவும் நம்மகிட்ட வந்து கிடைக்கும். ஸோ இந்த விசா வேணும் அப்படின்னா மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிறத வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்கள மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் யூஸ் பண்ணாலும் தமிழுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.